நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்டார்க் EOT சென்சாரில் சில மாற்றங்கள், இன்ஜின் டெம்பரேச்சர் சென்சாரில் ஒரு சில மாற்றங்கள் செய்ய போகிறோம். 34 டிகிரி காமிக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் EOT வந்து வண்டியில் இருக்க EOT எடுத்துகிட்டு சும்மா ப்ளக் மட்டும் பண்ணியிருக்கோம். இன்னொரு புது EOTயை ப்ளக் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு ஒயரை கட் பண்ணி டேப் அடிச்சிருக்கோம். என்ன கலர்னு கேட்டிங்கன்னா வெள்ளையில் சகப்பு கோடு. இதுதான் வந்து ECMக்கு அவுட்புட்டாக போகிற சிக்னல் ஒயரு. வோல்டேஜ் மாற்றங்களால் நடக்கும் அது. இதை கழட்டினா கண்டிப்பாக நம்ம டெம்பரேச்சர் மாறி இருக்கும் இல்லையா? ஸோ அதையும் பார்ப்போம். டெம்பரேச்சர் மாறுபாடு நடக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டெம்பரேச்சரை ECMக்கு மாற்றி சொல்ல போகிறோம். இப்போ -20 ஆயிடுச்சு இப்போது. ஸோ டைட் பண்ணால் என்ன ஆகுது? 34 டிகிரி, 35 டிகிரி, 34, 35ன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு டிகிரி முன்ன பின்ன காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த பெப்பு எக்ஸல் சூப்பர் வண்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வண்டி ஓட்டும்போது அடைச்சடைச்சு போகும், பெட்ரோலே போகாத மாதிரி இருக்கும். சுத்தமாக பெட்ரோலே போகாது. ஒரு மாதிரி ரேஸ் பண்ண பண்ண வெறும் காற்று மட்டும் தான் போகும். அதே மாதிரி ஷைன் யூனிக்கான அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. கேட்டால் E10 E20 பெட்ரோலில் வரக்கூடிய மாறுபாடுகள், பெட்ரோல் காற்று ரேஷியோ மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு பதிலாக ஒரு சின்ன டிவைஸ் ஒன்று மாட்ட போகிறோம். இது என்னன்றது கண்டிப்பாக சொல்லிட போகிறோம் மெக்கானிக் நண்பர்கள்ட்ட, அதை மறைக்க போகிறதில்ல. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஒயரு, ஒரு சின்ன டிவைஸ் தான் இது மொத்தம். இது என்ன பண்ண போகிறோம், அந்த கட் பண்ண ஒயரை லூப் பண்ண போகிறோம். இப்போது அந்த EOTயை ரெண்டாக பிரித்தோம் இல்லையா, அதை வந்து லூப் தான் பண்ண போகிறோம். இது ஒரு நடுவில் ஒரு சின்ன டிவைஸ் மட்டும் இருக்கும் உங்களுக்கு. அதை லூப் பண்ணால் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். வண்டியை ஸ்டார்ட் எதுவும் பண்ணல. அதை லூப் பண்ண உடனே டெம்பரேச்சர் 15 டிகிரி ஆயிடுச்சு. அதாவது 35 டிகிரி இருந்ததை 20 டிகிரி குறைச்சி நம்ம ECMக்கு தகவலாக சொல்கிறோம் அப்படின்றத பண்ண முடியும். இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா எத்தனை டிகிரி குறைக்கணுமோ இல்லை எத்தனை டிகிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், குறைக்கிறது ரொம்ப ஈஸி ஓரளவுக்கு. ஸோ அதை என்ன பண்ணியிருக்கோம், குறைச்சி கொடுக்குறோம். இப்படி குறைச்சி கொடுத்தா என்ன ஆகும்னா ரிச் மிக்சர் தானாக நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னு சொன்னால், கரெக்டாக சரியாயிடுச்சுன்னு சொன்னால் எக்ஸல் சூப்பர் வண்டிகளில் நம்மளால் இந்த இன்ஜெக்டரையும் EOTயும் மாற்றாமலேயே இது சரி செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சி தான் அது. கண்டிப்பாக நிறைய வண்டிகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அதான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ EOTயை கழட்டி வெளியே விடுறோம், அப்புறம் என்ன பண்ணுறோம், இன்ஜெக்டரை மாற்றுறோம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அந்த ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி காமிச்சா என்ன ஆகும்னா ECM வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான பெட்ரோலை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கையில் இதை போட்டிருக்கோம். இதனால் பல மைனஸ் பல ப்ளஸ், நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இல்லையா, எது பண்ணாலும். ஸோ அது என்ன அப்படின்றத நண்பர்கள் பதிவாவாங்க. உங்கள் பதிவுகள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.